வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தெற்கு ரெயில்வேயில் அப்ரண்டிஸ் பணி. பணி நிறுவனம் தெற்கு ரயில்வே. காலியிடங்கள் மூணாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு. பதவி அப்ரண்டிஸ் பயிற்சி பணி. இடம் கேரேஜ் அண்ட் வேகன் ஒர்க்ஸ், பெரம்பூர், சென்னை, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பணியிடம். சென்ட்ரல் ஒர்க் ஷாப், பொன்மலை, திருச்சி, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பணியிடம். Signal and telecom workshop unit, Podanur, Kovai, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு பணியிடம். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு, ஐ டி ஐ. வயது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிப்படி குறைந்தபட்ச வயது பதினைந்து, அதிகபட்ச வயது இருபத்தி நான்கு. அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை மெரிட் லிஸ்ட், ஆவண சரிபார்ப்பு. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இணையதள முகவரி H T T P S slash S R online dot E T R P India dot com slash R R C S R apprentice V one slash recruitment index. தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளங்களில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது அப்ரண்டிஸ் பணிக்கானது. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இணையதள முகவரி H T T P S slash S R online dot E T R P India dot com slash R R C S R apprentice V one slash recruitment index. இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.